பொதுக்காலம் இரண்டாம் வார திங்கட்கிழமை முதல் வாசகம் கீழ்ப்படிதலே பலிகளை விட சிறந்தது சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தைகள் பதினாறிலிருந்து இருபத்தி மூன்று முடிய அந்நாட்களில் சாமுவேல் சவுலை நோக்கி நிறுத்தும் இன்றிரவு ஆண்டவர் எனக்கு கூறியவற்றை உமக்கு சொல்லுகிறேன் என சவுல் சொல்லுங்கள் என்றார் சாமுவேல் கூறியது நீர் உமது பார்வைக்கே சிறியவரா இருந்தபோதல்லவா போதல்லவா இஸ்ரேல் குலங்களுக்கு தலைவரானீர் ஆண்டவரும் உம்மை இஸ்ரேலின் அரசராக திருப்பொழிவு செய்தார் ஆண்டவர் உமக்கு வழிகாட்டி நீர் சென்று அந்த பாவிகளான அமிலேக்கியரை அழித்து விட்டு வா இறுதி வரை போரிட்டு அவர்களை ஒழித்துவிடு என்று சொன்னார் அப்படி அப்படியிருக்க ஏன் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை கொள்ளைப் பொருள் மீது பாய்ந்து ஆண்டவரின் பார்வையில் தீயதனப்பட்டதை செய்ததேன் அதற்குச் சவுல் சாமுவேலை நோக்கி ஆண்டவரின் குரலுக்கு நான் செவி கொடுத்தேன் அவர் காட்டிய வழியிலும் சென்றேன் அமிலேக்கியரின் மன்னன் ஆகாயைக் கொண்டு வந்தே ஆனால் அமிலேக்கியரை அழித்து விட்டேன் ஆனால் வீரர்கள் உம் கடவுளாகிய ஆண்டவருக்கு கீழ்காலில் பலி செலுத்த தடை செய்யப்பட்ட கொள்ளை பொருளில் நின்று சிறந்த ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வந்தனர் என்றார் அப்பொழுது சாமுவேல் கூறியது ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகள் பிற பலிகள் செலுத்துவதா அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது கீழ்ப்படிதல் ஆட்டுக்கிடாய்களின் கொழுப்பை விட மேலானது கலகம் சூனியத்துக்கு நிகரான பாவம் முரட்டுத்தனம் சிலை வழிபாட்டுக்கு ஒப்பான குற்றம் ஆண்டவரின் வார்த்தையை புறக்கணித்தீர் அவரும் உம்மை அரச பதவி நின்று நீக்கிவிட்டார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நட்செய்தி வாசமகம் மணமகன் விருந்தினரோடு இருக்கிறார் மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்து வந்தனர் சிலர் இயேசுவிடும் யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்டனர் அதற்கு இயேசு அவர்களை நோக்கி மணமகன் தங்களோடு இருக்கும் முறை மன விருந்தினர் நோன்பு இருக்க முடியுமா மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும் அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவது இல்லை அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும் கிழிசலும் பெரியதாகும் அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பது இல்லை ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்க செய்யும் மதுவும் தோற்பைகளும் பாழாகும் புதிய மது புது தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு புகழ்